ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் POST MAN. இப்போது விஜயகாந்த் உயிர் இழந்துட்டாரு. அவருக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நுரையீரலில் அலர்ஜி, நுரையீரலில் வீக்கம், அதனால் உயிர் இழந்துட்டாரு. அது மட்டும் இல்லாமல் கோவிட் நிமோனியாவால் பாதிக்கப்பட்டிருக்காரு. கோவிட் நிமோனியானா கோவிட் வைரஸ் வந்து டைரெக்டாக நுரையீரலில் பாதித்து நுரையீரலில் வீக்கம் ஏற்பட்டு அலர்ஜி ஏற்பட்டு அவர் உயிர் இழந்திருக்காரு. இதுக்கு முன்னால் விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா ஒரு மாசமாக நுரையீரலில் அலர்ஜி, நுரையீரலில் வீக்கத்தினால செயற்கை சுவாசம் இருக்குல்ல, வென்டிலேட்டர், அதை வச்சுட்டு வந்திருக்காங்க. அந்த வென்டிலேட்டரை வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு அப்புறம் வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து 15 நாள் ரெஸ்ட் எடுக்கிறாரு. வீட்டில் 15 நாள் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் பிரச்சனைன்னு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறாரு. டாக்டர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா கோவிட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. கோவிட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்பொழுது விஜயகாந்துக்கு கொரோனா இருக்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கொரோனா இருக்கிறது கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நிமோனியா அப்படிங்கிற ஒரு இதனாலே பாதிக்கப்படுறாரு. அதனால மூச்சு திணறல் ஏற்பட்டு அவர் இன்னைக்கு உயிரோடு இல்லை. அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா போண்டாமணி இருக்காருல்ல, 2 நாளுக்கு முன்னால் இறந்தவரோட முழு கடனையும் அடைச்சி முடிச்சிருக்காரு. இப்படி நிறைய உதவிகள் செஞ்சுருக்காரு. அந்த நல்ல மனுஷன் இன்னைக்கு உயிரோடு இல்லை. இப்போ ஒரு என் வேலையை விட்டுட்டு ஏதோ ஒரு மூலையில் நின்று வீடியோ போட்டுட்ருக்கேன். இதெல்லாம் அந்த நல்ல மனுஷனுக்காக. எல்லாருமே அந்த மனுஷனோட ஆத்மா வந்து சாந்தி அடையணும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவன்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். Thanks.